ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இன்று அழுது கொண்டே செய்த காரியத்தை நீ முழுமையாக கேள். நீ கேட்காமல் போனால் உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு அல்ல தங்கமே. சிறு வயது முதற்கொண்டு கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகின்றாய். உனக்கு துணையாக நான் வருவேன். உனக்கு அனைத்து செல்வங்களையும் தந்து நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வேன். நான் உன்னை எட்டு திக்கிலும் காத்து ரட்சிப்பேன் பிள்ளையே. ஆனால் உன்னுடைய உயிரான துணை இன்று உன்னையே நினைத்து கொண்டு அழுது கொண்டே இருக்கின்றார். அப்படி அழும்பொழுது உன்னுடைய புகை படத்தை வைத்து கொண்டு, இனி நம்முடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? நீயும் நானும் எவ்வளவு ஒற்றுமையாகவும் அழகாகவும் அன்பாகவும் வாழ்ந்து வந்து உள்ளோம். ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளை காலம் பிரித்து வைத்து விட்டது. அந்த காலத்திற்கு தண்டனையும் எனக்கு தண்டனையும் இப்பொழுது கிடைத்து விட்டது. உன் பிரிவை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. அதனால் அனுதினமும் நான் அழுது கொண்டே தான் இருக்கின்றேன். உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு எப்போது நீ என்னிடம் வருவாய், எப்போது என்னை அழைப்பாய், எப்போது உன் குரலை நான் கேட்பேன் என்று ஒவ்வொரு நாளும் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். இவையெல்லாம் ஒரு கனவாக போய்விட்டு நம்முடைய வாழ்க்கை இனி எப்பொழுதும் போல் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நான் ஒவ்வொரு நாளும் விடியும் போது என் முருகனப்பாவை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் எதுவுமே நடக்கவில்லையே. எப்பொழுது நீ என்னிடம் வந்து சேர்வாய் என்ற ஏக்கம் உன்னுடைய துணையின் மனதில் அதிகமாகவே இருக்கின்றது தங்கமே. இவையெல்லாம் சொல்லிக்கொண்டே புலம்பிக் கொண்டும் உன்னை பற்றியே எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு இருக்கின்றார். என்னுடைய துணை என்னை எப்படியெல்லாம் பார்த்து கொள்வாள் தெரியுமா? அவள் போல் ஒரு அன்பை யாரிடமும் என்னால் செலுத்த முடியாது. அந்த அளவிற்கு அவளுடைய அன்பை நான் உதாசீனப்படுத்தினேன். அதற்கான காலம் எனக்கு தண்டனை கொடுத்து விட்டது. இப்போது அவள் வருவாள் என்று ஏங்கிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் நான் அழுது கொண்டு இருக்கின்றேன் என்று உன்னுடைய துணை கூறுகின்றார் தங்கமே. அவருடைய மனம் இப்பொழுது மிகவும் கலங்கிய நிலையில் இருக்கின்றது.
தினந்தோறும் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அழுது கொண்டே இருக்கின்றார். அவரை பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்கின்றது. உனக்கு இவையெல்லாம் சந்தோஷம் தரும் விஷயம் என்றாலும் அவருடைய கஷ்டத்தை உன்னால் போக்க முடியும். நீ போய் சென்று அனைத்தையும் தீர்த்து வை, நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.